என்னப்பா என்னப்பா காலையில காலையில வர ஏன் நேரம் ஆயிடுச்சு தெரியுமில? பாட்டு என்னம்மா தேவி சக்கம்மா, நாடு நாசம்மா போச்சுதே நியாயம்மா, பாதுகாப்புன்னு எதுவுமே இல்ல, பச்சை புள்ளைக்கு பாலியல் தொல்லை, என்னம்மா தேவி சக்கம்மா உலகம் தலைகீழ. பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் போட்டு கேட்கும்போது பாடணும்ல? பல வேலைகளுக்கு இடையில இதுவும் நடக்குது தம்பி, சும்மா கிடையாது. என்னடா ஒத்த ரூபாதாரே ஐயா உன்னை புத்தட்டும் தாரே, அது அப்படி இல்லை, 1000 ரூபாதாரா அரிசியும் பருப்பும் தாரா, அத்தை அத்தை ஒண்ணு ஏன் அத்தை மகளை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். அவரு இவ 1000 ரூபாயும் வேணாம், அரிசி பருப்பும் வேணாம், ஓட்ட விவசாயிக்கு போட்டா இது எல்லாம் வருந்தானா? எப்படி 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 ஏன் கொலுசு முக்குத்தி தாரா, குடிக்க குவாட்டிருந்தாரா, கூட கொஞ்சம் வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இப்படி குடிக்க வச்சு தானே நல்ல குடிய கெடுத்த கூட்டம். என் குறுகட்ட மாமா நான் கூட வர மாட்டேன். என் மிக்சி கிரைண்டர் தாரா, அடி மசாலா சாமானும் தாரா, மாமன் பொண்ணை வாடி நம்ம ஓட்டு போட்டு வருவோம். இவ ஓ மிக்சி கிரைண்டர் வேணாம், அந்த மசாலா பொருளும் வேணாம், அந்த மனங்கட்ட மச்சான் நான் மாத்தி போட மாட்டேன். விவசாயிக்கு தான் போடணும். இந்த வேலையும் நடந்துட்டு இருக்கு. தேசிய விடுதலை உரிமை பாதுகாப்பு என்ற நோக்கத்துக்காக நிக்கணும். இங்கே தனி மனிதர்கள் வருவார்கள், போய்விடுவார்கள். தலைவன் இருப்பான், போவான். நம் தாத்தன் கண்ணதாசன் சொல்றான், தலைவர்கள் போவார்கள், தர்பார் கலையும், ஆனால் தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம்ங்கிறப்ப. தலைவன் வருவான் போவான், தர்பார் அதிகாரம் இருக்கும் போகும், ஆனால் தத்துவம் மட்டும்தான் நிலையானது. அப்படிதான் அப்படிதான் நம்ம முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு. அந்த கனவை நம் தலைவன் தூக்கி சுமந்தான். இப்ப தலைவன் தூக்கி சுமந்த கனவையும் அவன் பிள்ளைகள் மொத்தமாக தூக்கி சுமக்கிறோம்.
இந்த கட்சி எதை தமிழ்நாட்டில் இருக்கிற Tamil இனத்திற்கு மட்டுமல்ல, உலக பேரினத்திற்கு. நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற அரசியல் உலக பொதுமைக்கு. புவி வெப்பமாகுது, அதை தடுக்க வேண்டும் என்பது ஒரு இனத்திற்கானதல்ல, உலக மக்களுக்கு, உலக மாந்தர்களுக்கு. தண்ணீர் நீர் நஞ்சாகிக் கொண்டிருக்கிறது, அது குடிக்கிற திறனை இழக்கிறது. காற்று கரியமில வாயுவாக மாறிக்கொண்டிருக்கிறது. சுவாச காற்றே நோய் தொற்றாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று கதறுவதும் பதறுவதும் ஒரு இனக்கூட்டத்திற்கல்ல, உலக பொதுமைக்கு. அப்ப ஒரு உலக பொதுமைக்கு அரசியல் வைக்கிற பிள்ளைகளை இனவெறியர்கள், இனச்சாவனிஸ்டுகள், பாசிஸ்டுகள் என்று சொல்லுவது மிக கொடுமையானது. மாட்டுக்கு மாநாடு போட்டாயாம், மாட்டுக்கு மாநாடு போட்டோம். உலகம் முழுமைக்கும் மாடு மிகப்பெரிய செல்வம், கால்நடை. பால் ஒன்றை மட்டும் வைத்து பிரேசில் வாழலையா? டென்மார்க் வளமாகலையா? ஆஸ்திரேலியா வளமாகலையா? நாட்டின் பிரதம அமைச்சர் ஐயா மோடி டைரி டேலே பால் நாளிலே பாலில் மிகப்பெரிய சந்தை இருக்கிறது, அதிலே நம் பொருளாதாரத்தில் தற்சார்படைய முடியும் என்று பேசியது இருக்கிறது. பீஃப் எக்ஸ்போர்ட் ஹே இந்துஸ்தான் is number 1 என்று பேசியது இருக்கிறது. இயற்கை வேளாண்மை என்கிறீர்கள், ஆடு மாட்டு கழிவில்லாத இயற்கை உரமேது? ஏன் இந்த அறிவு உங்களுக்கு இல்ல? சாராய பொருளாதாரம் 50,000 கோடி, பால் பொருளாதாரம் 1,50,000 கோடி. இது உயிரை எடுக்கும், இது உயிரை கொடுக்கும். எப்பக்கம் நிற்பது அறிவு சமூகமே, அறிவு சமூகமே எப்பக்கம் நிற்பார்? மாடு என்பது, ஆடு என்பது நடமாடும் வைப்பகம் என்கிறார்கள். நடமாடும் மொபைல் பேங்க் அது. தெரியாம பைத்தியக்காரா, ஒரு ஆடு ஒரு கிடாய் 1,10,000 வித்துக்கிட்டு இருக்கான் சந்தையில. பைத்தியக்காரன், என்னையும் உன்னையும் எவனும் வாங்க மாட்டான்.